அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி வணங்கி அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பேரறிவு, பிரபஞ்ச அறிவு, பிரசன்ன ஞானம் அனைத்தும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவருக்கும் ஜி காஸ்ட்ரோவின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது உத்திரகோசமங்கை அப்படிங்கிற ஒரு ஊருல இருக்கக்கூடிய சிவன் கோயில் பத்தின ஒரு சிறப்பை பார்க்க போறோம். பிரசனம் பார்த்த இடங்கள்ல, என்னுடைய பிரசனம் பார்த்த முறைகள்ல ஒரு கர்மதோஷம் இருக்கு அப்படின்னா அந்த கர்மதோஷத்துக்கான காரணம் பிதிர்வர்க்கமாக இருக்கிற பட்சத்துல உத்தரகோசமங்கை போய் வழிபட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு பின்னால குணமாச்சுன்னு சொன்னவங்களுடைய சதமானம் தொண்ணூத்தி ஆறு சதமானம் பேருக்கு இந்த மாதிரி நடந்தது. ஒரு அற்புதமான கோவில் இந்த உத்தரகோசமங்கை அப்படிங்கிற கோயிலோட சிறப்பு என்னன்னா, உலகத்துல முதன்முறையாக தோன்றிய முதல் முதல் தோன்றிய சிவன் ஆலயம் இது. ஒரு சிவபெருமான் பார்வதிக்கு வேதத்தை உபதேசித்த இடம். ரெண்டாவது, ஒரு ஆறு அடியில் இருக்கக்கூடிய ஒரு மரகதலிங்கம் நடராஜருடைய சிலை அங்க இருக்கு. அது வருஷம் பூரா சந்தன காப்பு அங்க இருக்கும். எல்லா நாளும் அங்க ஒரு சிறப்பான தரிசனத்தை நம்ம கவனிக்க முடியும். கர்மதோஷம் இருக்கு அப்படின்னு நம்புறவங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்க அந்த கோயிலுக்கு போய் உங்களுடைய பிறந்த கிழமையில போகலாம். அந்த இல்லை உங்களுக்கு பிரசனம் சுட்டி காட்டக்கூடிய கிழமையில போகலாம். அந்த கிழமையில போய் மங்களநாதர் அப்படிங்கக்கூடிய சிவபெருமானுக்கும் மங்களநாயகி அப்படிங்கிற அந்த அம்மாவுக்கும் நெய் தீபம் போட்டு ஆத்மார்த்தமா வழிபட்டுட்டு வரும்போது கட்டாயம் நல்ல விதமான ஒரு தீர்வு கிடைக்குது. நீங்க அந்த ஸ்தலத்துக்குள்ள போய் நின்னீங்கனாலே உங்களுக்கு செய்வினை தோஷம் நீங்கிரும். அதுக்கு காரணம் அந்த எல்லை வராகி அம்மனுக்கு உட்பட்ட எல்லை என்று சொல்லப்படுது. எனக்கு பலவிதமான தோஷம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த எல்லைக்குள்ள போனீங்கனாலே அந்த வராகி என்ன செஞ்சு உங்களை சுத்தப்படுத்தி தான் மங்களநாதருக்கு அனுப்புது. எனக்கு மங்களகாரியமே நடக்க மாட்டேங்குதுங்கிறவங்க, ஒரு சுபகாரியமே நடக்க மாட்டேங்குதுங்கிறவங்க அங்க இருக்கக்கூடிய மங்களநாதரை நல்லா ஆத்மாத்மா வழிபட்டு ஒரு முறைக்கு இரண்டு முறை வழிபட்டு, முதல் மாசம் உங்க ஜென்ம நட்சத்திரத்துல போனா அடுத்த மாசம் ஜென்ம நட்சத்திரத்திலே போங்க, இல்ல ஜென்ம கிழமையிலே போங்க. அப்படி போகும்போது உங்களுடைய சுபகாரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடக்க காத்திருப்பதை நடப்பதை அனுபவிக்க முடியும்.
சில கலைத்துறையில நம்ம பேர் எடுக்கணும் அப்படின்னு விரும்புறவங்க ரெண்டு கோயிலுக்கு நான் அடிக்கடிக்க ரெஃபர் பண்ணுவேன். ஒண்ணு சிதம்பரம் நடராஜர், ரெண்டாவது உத்தரகோசமங்கையில கூடிய மரகத நடராஜர். இது இருக்கக்கூடிய ஒரு மரகத சிலையாலான ஒரு நடராஜர். இந்த மரகதத்துல இருக்கக்கூடிய எனர்ஜி சந்தன காப்புனால தேக்கி வைக்கப்பட்டிருக்கு. கலை உணர்வு மிக்கக்கூடியவங்க அந்த நடராஜருக்கு முன்னால இருந்து பிரார்த்தனை சொல்லும் போது கலை உணர்வு இருக்கக்கூடிய தன்மை மிளிர்வதை பார்க்கலாம். ஸோ ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு நீங்க வளர்றதையும் பரிணாம வளர்ச்சி அடைகிறதையும் பார்க்கலாம். ஸோ கலைத்துறையில ரொம்ப பெரிய லெவல்ல பேரெடுக்கணும் விரும்புறவங்க, இல்லை கலைத்துறைக்கு போக முடியாம தடையா இருக்கவங்களும் அங்க போகலாம். அவங்க போகக்கூடியது பெரும்பாலும் பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்துல அங்க இருக்கிறது சால சிறந்தது. நீங்க போனீங்கன்னாலே உங்களுடைய அந்த கலையுடைய நுணுக்கம் வெளிப்படும். நான் ஜோதிடத்துல முதல் புத்தகங்கள் எழுதுறதுக்கு முன்னால அந்த கோயில போய் இந்த ஜோதிடத்துறையில இந்த கலைத்தாய் என்னை அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும்னு பிரார்த்தனை வச்சுட்டு வந்தேன். அதை வந்து என்னால பரிபூர்ணமா உணர முடியுது. எனக்கு ரொம்ப சின்ன வயசா இருக்கும். அந்த கோயிலுக்கு அடிக்கிறக்கா போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அப்பெல்லாம் எந்த விதமான நேர்த்திக்கடனும் இல்லை. ஒரு சமயத்துல அங்க போய் முதல் புத்தகம் எழுதிட்டு அங்க போயிட்டு வந்ததுக்கு பின்னால என்னுடைய வளர்ச்சி என்னுடைய கலைத்துறையில ஒரு அபரிவிதமான வளர்ச்சியா இருந்தது. உங்களுடைய உழைப்புக்கு ஒரு ஸ்பிரிச்சுவலா ஒரு பயங்கர சப்போர்ட் கிடைக்கும். அதை உங்களால உணர முடியும். மூணாவது, ஆன்மீகத்துல போனோம். எனக்கு இறைப்பணியில போறதுக்கு இடையில நிறைய குடும்ப பிரச்சனையும் பொருளாதார பிரச்சனையும் உறவுகள் பிரச்சனையும் காயமா இருக்கு அப்படிங்கிறவங்க திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தன்னைக்கு இந்த நடராஜ பெருமாளை நமஸ்காரம் பண்ணி கும்பிட்டுட்டு வரலாம். அதோட அங்க பக்கத்துல ஒரு திருப்புல்லானியும் போயிட்டு வரலாம். திருப்புல்லானி போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்து நடராஜ பெருமாளுக்கு திருவாதிரை சுவாதி சதயன் அந்த மூணு நட்சத்திரங்களை நமஸ்காரம் பண்ணும்போது உங்களுடைய இறை பணியில உங்களுடைய பயணம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதையும் பார்க்கலாம். இப்ப பாருங்க, இதுல மூணு சொல்லியிருக்கோம். இல்லறத்துக்கு, கலைத்துறைக்கு, மூணாவது ஆன்மீகத்துக்கு. இந்த மூணுக்குமே ஒரு அற்புதமான கோவிலாக இருக்கக்கூடியது ராமநாதபுரத்துல இருந்து பதினெட்டு டு இருபது கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய உத்திரகோசமங்கை அப்படிங்கிற ஊரு சாலச்சிறந்தது. கூடுதலா இன்னொரு தகவல் சொன்ன மாதிரி, எனக்கு செய்வனை பயம் இருக்கு, பேய் பயம் இருக்கு, மனசுல ஒரு அழுத்தம் இருக்கு, மன அழுக்கு இருக்கு, நிறைய மனம் சார்ந்த பிரச்சனை, கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் இருக்கு அப்படிங்கிறது அந்த எல்லைக்குள்ள போனாலே வராகி தாம், அந்த வராகி தாயார் உங்களை பரிபூர்ணமா பாதுகாத்து பத்திரமா பாத்துக்கிற சக்தி அங்க அருள்வோம். ஒரு அற்புதமான கோவிலாக, அற்புதமான ஸ்தலமாக உத்தரகோசமங்கை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுல என்னுடைய அனுபவம் என்ன அப்படின்னா, நிறைய கர்ம பிரச்சனைகள் பார்க்குறேன், கோவில் பிரச்சனைகளும் பார்க்குறேன், குடும்ப பிரச்சனைகளும் பார்க்குறேன். அதுகளில் பத்தாவது வீட்டுல சூரியனோட நட்சத்திரமோ இல்ல பத்துல சூரியன் இருந்தாலோ இல்ல பத்துல ஒன்பதாம் அதிபதி இருந்தாலோ அவங்களுக்கெல்லாம் இந்த கோவில் சொல்லி சக்சஸ் ரேட் வந்து நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் முதல்ல சொன்னேன். சூப்பரா கேட்டு. இந்த பிதிர் சாபத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா முக்கியமான விஷயத்தை கவனிங்க. ஒரு கோயிலுக்கு நீங்க போறீங்க, இல்ல கோயிலுக்கு ஒரு காப்பு கட்டுறீங்க, இல்ல குலதெய்வம் கோயில்லயே உங்களுக்கு ஒரு பூஜை வைக்கிறீங்க, உங்க சொந்தக்காரங்க யாரும் வராம நீங்க தனித்து விடப்பட்டு தனிச்சு இருப்பீங்க. அதை பார்க்கலாம். ஒண்ணு, நீங்க ஒரு விருந்து ஒரு ஒரு வீட்டுல ஒரு சுபகாரியம் வைக்கிறீங்க, அந்த சுபகாரியம் வைக்கிறதுக்கு சண்டை வந்துடும், அதை நடத்த விடாது, பயங்கரமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த சுபகாரியம் நடத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். ஒரு அடிப்படையான விஷயம் விருந்து வைக்கிறது, அதை கூட வைக்க விடாது. இதெல்லாம் பிதிர்தோஷத்துடைய வழிகள். இப்படி இருக்கிறவங்க எல்லாம் இந்த உத்தரகோசம் அங்க போய் நமஸ்காரம் பண்ணி வந்து பண்ணிட்டு வந்ததுக்கு பின்னால அது அப்படியே மாறுறத பார்க்கலாம். ஒருத்தர் சொல்றாரு, தன்னுடைய குலதெய்வங்களுக்குள்ள போகவே முடியல, இன்னைக்கு போலாம் இன்னைக்கு போலாம்னு சொல்லி நாலு வருஷம் ஆச்சு, அப்படியே போனாலும் கோயில் பூட்டி கிடக்கு, அது பூசாரி இல்லை, ஏதாவது ஒரு குற்றம் சொல்லி குறை இருந்துகிட்டே இருக்குன்ற. உத்தரகோசமங்கை போயிட்டு வந்ததுக்கு பின்னால குலதெய்வங்களுக்கு போகும்போது குடும்பத்தோட போனேன்னு பயங்கர சந்தோஷமா சொன்னார். அப்படி ஒரு குலமாக, ஒரு கூட்டமாக, ஒரு சமுதாய அங்கீகாரத்தோட வாழ்வதற்கு உத்தரகோசமங்கை நமக்கு சிறந்த அனுகிரகம் பண்ணல, மாற்று கருத்து கிடையாது. எல்லாரும் அந்த சிவபெருமானையும் தாயாரையும் மனப்பூர்வமாக வழிபாடு பண்ணி மேன்மை அடையட்டும்னு நான் பிரார்த்திக்கிறேன். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நம்மளோட ஜாதக பலன்கள் மட்டும் இல்லாம பிரசன்ன பாத்துல அனுபவங்களையும் பதிவுகளா சொல்லிக்கிட்டே வரோம். எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிற நம்மளுடைய விருப்பத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டே வரோம். யாராவது ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருந்ததுன்னா கீழே நம்பர்ல பதிவு செய்துக்கலாம். பிப்ரவரி மாசம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆன்லைன் அடிப்படை வகுப்பு நடக்க காத்திருக்கிறது. ஏற்கனவே எனக்கு ஜோதிடம் தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு என்னுடைய ஸ்டாம்புகளால் உருவான chandranadi அப்படிங்கிற ஒரு எளிமையான கான்செப்டை பாடத்திட்டங்களா பதினாலு நாள் கொண்ட ஒரு பாடத்திட்டங்களா நடத்த காத்திருக்கிறேன். படிக்க விருப்பம் இருக்கும், கீழே இருக்கிற நம்பர்ல பதிவு செய்துக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையோடு வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.